உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்னென்ன கிரகங்கள் என்னென்ன யோகத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த மாதம் பார்க்கலாம். ஐப்பசி மாசத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடக வீட்டுல வந்து உச்சமாகி இருக்க போகிறார். அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னாலும் துலா வீட்டுலதான் இருக்க போகிறார். சுக்கிரன் நீசமாக இருக்கிறார், கன்னியா வீட்டுல நீசமா இருந்தார். இப்ப அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டீங்கன்னா பதினாறாம் தேதி நீச தன்மையை விட்டு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய உங்களுக்கு துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்று பலமாக அமரப்போகிறார். சுக்கிரன் உச்சமாகிறது, ஆட்சி பலம் பெற்று பெறது அப்படின்னு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகம். காசு, பணம், பலம், செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய யோகம். யாரு கூட சேர்ந்து இருக்க போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் சேர்க்கை. அப்ப இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்ற யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து செல்வாக்கு, புகழ், பிறக்கும் பொழுதே சில்வர் ஸ்பூன்ல பிறக்கிறவங்க, அல்லது இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போய் போயிருக்கிறது, பதவி, எங்க போனாலும் என்ன கேட்டாலும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், ஆஹ் காதல், அதே போல பாத்துட்டீங்கன்னா தந்தைக்கு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வம்சத்துக்கே சொத்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உண்டு. இந்த சுக்கிரனும் சூரியனும் யாரு ஜாதகத்துல இருக்கோ அவங்க எல்லாமே ரொம்ப அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பாங்க. அந்த கிரக சேர்க்கை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம், ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம் இல்லை. பட் இந்த சேர்க்கை மூலம் யார் யாருக்கு என்ன நடக்குதுங்கிறதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்துட்டீங்கன்னா ஏழாம் தேதி மாறுறார். எங்க விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். அடுத்தது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் வீட்டுக்கு விருச்சிக வீட்டுக்கு வர்றார். வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. செவ்வாயும் புதனும் குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. அப்ப குரு செவ்வாயை பார்க்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது குரு செவ்வாய் யோகம், குரு மங்கள யோகம், வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் கொடுப்பார். கோவில் கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதே போல குரு புதனை பார்க்குது. குரு புதனை பார்த்தால் நம்ம முதலே சொல்லியிருக்கிறோம், முழுக்க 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 இது பெரிய நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன படிப்பு படிக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை நீங்க கொண்டு வர்றீங்களோ அதுல வந்து புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சின்ன கம்பெனில இருந்தாலும் கூட டக்குன்னு உயர் பதவிக்கு உயர் பதவிக்கு வந்து இந்த குருவும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப இந்த குரு புதனையும் செவ்வாயும் இந்த மாசம் பாக்குது. சனி ஆஸ் யூஷுவல் பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே வக்ரகதியில தான் இருக்கிறார் அவரும். சோ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜாதகத்துல சனி வக்ரமா இல்லையான்னு பாத்துக்கோங்க. வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு யோகத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார்.
அப்ப இந்த மாதம் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையாக பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மிதுன ராசி ராசியின் அதிபதி மற்றும் நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இப்போ உங்களுக்கு இந்த மாதம் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஐந்தாம் வீட்லயும், ஏழாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக வீட்டுக்கு வந்துடுறார். விருச்சிக வீட்டுக்கு வந்தாலும் கூட, ஏன்னா ராசி அதிபதி மறையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் உடல்நிலையில கவனம் செலுத்த வேண்டும், மனோநிலையில் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ மறைந்தால் எதையும் முன்னின்று செய்யக்கூடாது. எதா இருந்தாலும் கொஞ்சம் பேக்ல நின்று தான் செய்யணும். முன்னாடி போய் போய் நின்று செய்யறது எல்லாமே இருக்கக்கூடாது. நான் தான் எல்லாமே பண்றேன் அப்படின்னு எந்த நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதையுமே பொறுமையா யோசிச்சு சிந்திச்சு தான் செய்யணும். ஆனாலும் ஏழாம் தேதிக்கு மேல புதன் விருச்சிகத்துக்கு வந்தாலும் குரு பார்வை இருக்கு. அப்ப குரு பார்வை இருக்கிறதால பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எதாக இருந்தாலும் சமாளித்துக் கொள்ளுவீங்க. எதாக இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். அதனால பயப்படாம நீங்க இந்த மாதம் முழுவதும் இருக்கலாம் அப்படிங்கறதுதான் அமைப்பு. ஏன்னா ராசி அதிபதி சுபகிரகமாக, அது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பார்வையில் வரும் பொழுது எவ்வளவு என்னதான் யார் என்ன உங்களுக்கு கெடுதல் செய்தாலும் கூட, கெட்ட எண்ணங்களோட உங்களை நெருங்கினாலும் கூட அதை உங்களுக்கு காட்டி கொடுத்துரும், அல்லது அந்த இடத்துல விட்டு உங்களை வெளியேற்றிரும், அல்லது அந்த இடத்துக்கே உங்களை போக விடாது. அதனுடைய தொடர்புகளையே வைத்துக் கொள்ள அளவுக்கு வைத்துக் கொள்ளாத அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காப்பாத்தி கொடுத்து விடுவார். அதே போல பாருங்க, சூரியன் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு மூணாம் அதிபதியாகி அவர் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா நீசத்துல இருக்கார். ஆனாலும் இந்த நீசத்தில் உங்களுக்கு சூரியன் இருந்தாலும் கூட பதினாறாம் தேதிக்கு மேல சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்குள்ள, அதாவது ஐந்தாம் வீட்டுக்குள்ள வருகிறார். அப்போ அந்த டைம்ல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனுடைய நீசம் இந்த சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படும் பொழுது நீச பங்க ராஜயோகத்தை பெறும். அப்ப பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த முயற்சிகள் கடுமையா போய் எஃபோர்ட் போட்டு செய்யறது இதெல்லாம் பண்ணாம உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய தேவைகள் எல்லாமே பதினாறாம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது என்பது நல்லது. உடனே உடனே நடக்கும் டக்கு டக்குன்னு. சூரியன் நீசமாச்சுன்னா கொஞ்சம் சகோதர உறவுகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும், அப்பா உறவுகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்போ இந்த சூரியன் நீசமானாலும் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியனோட தொடர்பு கொள்ளும் பொழுது சுக்கிரன் அங்க வந்து உங்களுக்கு என்ன ஆகுறாருங்க, ஆட்சி பலம் பெறாரு. அப்ப நீச பங்க ராஜயோகத்தை பெற்று பலமாக அமரப்போகிறார் சூரியன். அப்ப சுக்கிரன் யார் உங்களுக்கு அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி. அப்ப அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர், குடும்ப ஒற்றுமையை கொடுக்கக்கூடியவர். பதினாறாம் தேதிக்கு மேல உங்க குடும்ப தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணுவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. குரு பார்வை பெறக்கூடிய புதனாக இருந்தாலும் கூட உங்களுக்கு நன்மைகளையே கொடுக்கும். சூரியன் நீசமானாலும் ஒரு சில விஷயங்கள், அதாவது கூட பிறந்தவங்களோட பேசுவா பேச்சுவார்த்தை நடத்துறது, ஏதாவது கடினமான உழைப்பை போடணும்னு நினைக்கிறது, யாருக்காவது போய் ஏதாவது உதவிகள் செய்யணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது நல்லது. அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் வரும்போது அது உங்களுக்கு யோகமாக மாறும். அப்ப அவரே பனிரெண்டாம் அதிபதியும் சுக்கிரன் ஆகிறதுனால வெளிநாடு வெளியூர் பயணங்கள், அல்லது குழந்தைகளை வெளிநாடு அனுப்புறது, வெளியூர் அனுப்புறது, சொந்த இடத்தை விட்டு வெளியே அனுப்புறது, இதெல்லாம் பண்ணும்பொழுதும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். பன்னிரெண்டாம் இடங்கிறது சாதாரண இடம் கிடையாதுங்க, வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்.
மூணாம் இடம் எப்படி வந்து விஜய வீரிய ஸ்தானம் வெற்றின்னு மூணாம் இடத்தையும் சொல்லுவோம், அதே போல அதுக்கு தொடர்பு பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உண்டு. அப்ப அவர் வந்து உங்களுக்கு ஆட்சி பலம் பெறும் பொழுது மிதுனத்துக்கு இந்த மாதம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய மாதமாக உண்டு. எதை செய்தாலும் சிறப்பாக இருக்கும், எதை பண்ணாலும் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் சரி அது உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு இப்போ சினிமா துறையில இருக்கிறீங்க, எந்த தொழில நீங்க இருந்தாலும் சரி அதுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்துக்கு இடமில்லை. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யார் உங்களுக்கு இந்த லக்னத்துக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. அவர் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அஞ்சாம் வீட்டுல போய் உட்கார்றார். அப்ப ஆறு கூடிய ஒரு ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் உடம்பு பாத்துக்கோங்க. ஆனாலும் இவர் எவ்வளவு நாள் அங்க இருப்பார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் பத்தாம் தேதிக்கு மேல ஆட்சி பலம் பெற்றுவார். பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உடம்பு ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடைய செவ்வாயும் வரப்போகிறார் குரு பார்வையில. அப்ப குரு மங்கள யோகம் ஏற்படும், கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், எதிரிகளை ஜெயிப்பீங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைய கேஸ் வரும், நிறைய எதிரிகள் தொல்லை இருக்கும். இப்ப இந்த செவ்வாயெல்லாம் பார்த்துட்டு இந்த காலகட்டங்கள் வரும்பொழுது கேஸ் ஏதாவது உங்க பக்கம் இருக்குதுன்னா அதெல்லாம் சூப்பரா உங்களுக்கு சாதகமா ஒர்க் அவுட் ஆகும். எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு அமைஞ்சு வரும். உங்க மேல தப்பே இருக்குது, உங்களுக்கு வந்து கேஸ் வந்து உங்களுக்கு உங்க உங்களை உங்க பக்கம் இல்ல அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த மாதம் எல்லாமே அது உங்களுக்கு சாதகமா வரும். நல்ல யோகமான மாதம் மிதுனத்துக்கு. வேலை கிடைக்குங்க. அதை விட ஆறாம் இடங்கிறது வேலை தான், முதல் வேலை தான். அப்ப லக்னாதிபதியோட ஆறாம் அதிபதி சேர்ந்து குரு பார்வை பெறும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு மேல வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கும் கூட வேலை கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு இடம் மாற்றமோ ஒரு வீடு மாற்றமோ இதெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். முழுக்க முழுக்க வேலை மாற்றம் உண்டு. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஆஹ் அங்க வந்து நிறைய உங்களுக்கு வந்து சப்போர்ட் இல்லாம இருக்காங்க அப்படின்னாலும் கூட இந்த காலத்துல சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அமைப்பெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்குது. அல்லது உங்களை கெட்ட பேரா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் கூட உங்களுக்கு அந்த கெட்ட பேரெல்லாம் விலகும். சோ ஆறுக்குடையவர் ஆறில் இருப்பது மிகப்பெரிய பலம். அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா? இப்ப பதினொன்றாம் அதிபதியும் ஆகி ஆறாம் வீட்டுல இருக்கும்போது அதீத லாபங்கள் கிடைக்கும், நல்ல வருமானம், நல்ல பண வளர்ச்சி, சொத்து சேர்க்கை, சேஃப்டி அமௌண்ட், பணம் நிக்காம வரும்ல சொல்றதெல்லாம் பதினொன்றாம் இடம் தான். எவ்வளவு செலவு பண்ணீங்கனாலும் பணம் நிக்காம வருது அப்படின்னா அது பதினொன்றாம் இடம் ஒரு ஜாதகம் நல்லா இருந்தா தான் அது வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த அதிபதி இந்த மாசம் வந்து உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று பலமாக இருக்கிறார் அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு மணி ஃப்ளோ ஆயிட்டே தான் இருக்கும். அதனால எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அப்ப குரு குருவே பாருங்க, அடுத்தது உங்களோட லக்னத்துக்கு ஏழு பத்து கூடியவராகி உச்சமாகுது ரெண்டாம் வீட்டுல. அப்போ நல்ல வரன் அமைஞ்சு வர்றது, எதிர்பார்த்த வரன், தொழில் வளர்ச்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாமே இந்த மாசம் சூப்பரா இருக்கும். அதே போல சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து விட்டால் தந்தை சொத்து, பூர்வீக சொத்து, கண்டங்கள் விலகிறது, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். ஒருவேளை சனி வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் அப்பா அப்பா சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வெளியூர் வெளிநாடு பயணத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, அவ்வளவுதான்.
இந்த மாதம் மிதுன ராசிக்கு குரு பார்வை பெறக்கூடிய அனைத்துமே லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய புதன், செவ்வாய் இதெல்லாம் குரு பார்வை பெற்று ஒரு யோகத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் நீசச்சூரியனோடு சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று நீச பங்க ராஜயோகத்தை கொடுத்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குது. இன்னும் சொல்லணும்னா மிதுனத்துக்கு எப்போ நடக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே நல்ல அமைப்பு அப்படிங்கறது காட்டுது. சோ இந்த மாதம் ஒரு பெரிய நல்ல ஒரு விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இதெல்லாம் ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.